Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றி தரும் வெள்ளியாக விடியப் போகிறது. என் பிள்ளைக்கு வெற்றிகளை குவியச் செய்யப் போகிறது. செல்வமே, ஓர் அற்புதம் நடந்து உன்னை மகிழ்விக்கப் போகிறது. வா தங்கமே, கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. செல்வமே, இந்த நேரத்தில் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையை கொடுத்த அந்த கடவுள்தான் உன் ஆசையை நிறைவேற்றுவார். அவர் மேல் வைக்க வேண்டிய நம்பிக்கையை நீ மற்றவங்க மேலே வச்சது அது யாரோட தப்பு? உனக்கு எவ்வளவுதான் வாழ்க்கை சிறப்பாக இருந்தாலும் அமைஞ்சாலும் அது போதலைன்னு எண்ணம்தான் உனக்கு இருக்கு. கிடைச்ச வாழ்க்கையை நினைச்சு திருப்திப்படுத்திக்கோ தங்கமே. இந்த நேரத்தில் நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். எல்லோருக்குமே கிடைச்ச வாழ்க்கை எவ்வளவு உசத்தியானதுன்னு தெரியுமா? அதை நீ புரிஞ்சுக்கோ முதலில். அப்படி புரிந்து கொண்டேனா தன் சந்தோஷமாகவே வாழ முடியும். உன்னை யாரும் ஏமாற்றவில்லை. உன்னோட அறியாமையை பயன்படுத்திக்காங்க. பேராசைதான் இதற்கெல்லாம் காரணம். அதை விட்டுவிடு. ஆசை பேராசையாக மாறும்போதுதான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து விடுகிறது. தேவையில்லாததெல்லாம் செய்து வாழ்க்கையை வசதியாக பெருக்கணும்னு நீ நினைக்காதே. உன்னை நினைக்க வைக்கிறார்கள். என் பிள்ளை, நீ அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை. உன் சுற்று வட்டத்தில் உள்ள உறவுகள் உன்னை அப்படி நினைக்க உசுப்பு ஏற்றி விட்டுக்கின்றிருக்கிறது. அதை நீ உழைத்து செய்யேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. உன் சாய் நான் சொல்வதை கேட்பாய்தானே. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. இதை மட்டும் நீ மனதில் நினைச்சுக்கோ. வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை போக்குகிற ஒரே வெளிச்சம்தான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது. உங்க எல்லோருக்குமே சாயப்பா நான் இருக்கிறேன். இந்த சமயத்துல நம்பிக்கைன்னா என்னன்னு சொல்றேன் கேள். உன் மனதில் இருக்கிற ஆசைகள் நிறைவேறுதோ இல்லையோ, வரக்கூடிய பிரச்சனை விலகி ஓடுதோ இல்லையோ, ஒரு பெரிய பெரிய அனுபவத்தை நம்பிக்கை கற்றுக் கொடுக்கிறது. உண்மையிலேயே சொல்லுகிறேன் கேள். நம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி, அதீத சக்தி உண்டு, மகா பெரிய சக்தி. ஒரு முறை நீ முயற்சி பண்ணித்தான் பாரேன். நீ உனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கு. வெற்றி பாதை வெகு விரைவில் கிடைத்துவிடும், வந்துவிடும். உன்னை கண்கலங்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே சமயத்தில் கண்மூடி கண் திறப்பதற்குள் அற்புதம் நிறைய நடக்கத் தொடங்கிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், நம்பிக்கைன்னு ஒரு விதையை உன் மனதில் ஊண்டி வச்சேன்னா அது வளர்ந்து மகிழ்ச்சியில பூத்து குலுங்க செய்யும். புதிய உதயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். நம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நம்பிக்கை இருந்தாலே உனக்கு பொறுமை வந்துடும். இந்த நேரத்தில் நம்பிக்கையை பற்றி நான் கூறுகிறேன் என்றால் காரணம் இல்லாமல் இருக்காது. நம்பிக்கையை வலுவிழக்க செய்து விட்டாய்.
நம்பிக்கை இந்த நேரத்தில் சொல்கிறேன், உனக்கு முக்கியம். உனக்கு தன்னை போல் பொறுமை வந்துவிடும். உன்னையே நம்ப முடியாத அளவுக்கு வியக்க வைக்கிற அளவுக்கு அற்புதங்கள் நடக்கும். உன் கண்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வெற்றிகரமாக வந்து கொண்டே இருப்பது தெரியும் தங்கமே. எப்போது விடியும்னு நினைக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு நாள் விடியலும் உன் கையில் தான் இருக்கிறது. அதை நல்லதாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னோடது மட்டும்தான். நான் சொன்னது மட்டும் கேட்டுட்டேனா அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விடியலும் பொன்னான நாளாக இருக்கும். உன் வாழ்க்கை உனக்கான வாழ்க்கையாக அமைந்து நீ நன்றாக இருக்கப் போகிறாய். அதற்கான திருப்பம், மிக பெரிய திருப்பம் நாளையே நடக்கத் துவங்கிவிடும். இன்று நீ நினைத்தது எல்லாமே நல்லதாக இருக்கணும், நன்மையாக முடியணும்னு சொல்றேன் கேளு. நீ நினைச்ச வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நீ அழுது அழுது புலம்பிக் கொண்டு இருப்பது என் காதில் விழுகிறது. முதலில் எழுந்து விடு. நான் சொல்வதை எல்லாம் கேள், கவனமாக கருத்தூன்றி கேள். சோகத்தை மாற்று. என் மீது நம்பிக்கை உனக்கு வந்துவிடும். உன் கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்வதை கேள். என் பாதத்தை பற்றிக்கோ. உன் மனதில் உள்ள பாரத்தை அங்கே இறக்கி வைத்துவிடு. அதை விட்டுட்டு நீயாக அழக்கூடாது. உன்னுடைய தேவை என்னன்னு எனக்கு தெரியும். உனக்கு நூறு மடங்கு சந்தோஷத்தை தருவேன். நீ எந்த வாழ்க்கை கிடைக்கணும்னு இவ்வளவு நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏங்கியது கிடைக்கப் போகுது. உன் மன வாழ்க்கை, வேலை, படிப்பு இப்படி எதெல்லாம் வேணும்னு நினைத்து கொண்டிருந்தாயோ அதற்காக தவமாய் தவம் இருந்து வேண்டியவை அனைத்தும் கிடைக்கப் போகுது. அந்த வாழ்க்கையை சாயப்பா கொடுக்கப் போகிறேன். இவ்வளவுதான் கஷ்டத்தை மென்னு மென்னு முழுங்கிக் கொண்டிருந்தாய். விடிவு வந்துவிட்டது தங்கமே, உனக்கு விடிவு வந்துவிட்டது. அதற்கெல்லாம் உன் சாயப்பா ஒரு அகல் விளக்கு ஏற்றினால் போதும் என்று சொன்னேன் அல்லவா? என் பிள்ளை தினமும் எனக்காக விளக்கேற்றினாய். ஒளிபோல் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. எனக்கேற்றிய விளக்கு உன் வாழ்க்கையை ஒளிபோல் ஜொலிக்க வைக்கப் போகிறது. அந்த ஜோதியிலேயே நீ ஐக்கியமாகி விடுவாய். உன் கண்களை குளமாகி அதில் உள்ள ஆனந்தத்தை உன் சாயப்பா பார்க்கப் போகிறேன். தங்கமே, உன் மனதை மட்டும் பார். நீ உன் மனதை மட்டும் பார். தடுமாறி விடக்கூடாது. அப்பத்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ சிரித்த முகமாக இருந்தால்தான் சந்தோஷம் கிடைக்கும். இதை மாதிரி மற்றவங்க கிட்டே நடந்துக்கிடணும். மற்றவங்க கிட்ட கோபத்தை காட்டினாலே உன் மேலே நல்ல அபிப்பிராயமே கிடைக்காது. உன்மேல் உனக்கே அபிப்பிராயம் கிடைக்காது. உன்னை வெறுக்கத்தான் செய்வார்கள். அங்கதான் தவறு நடக்க தொடங்குகிறது. அதனால் முகத்தில் புன்னகை மட்டுமே இருக்கணும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, காயப்படுத்தினார்களோ, உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ, புண்படுத்தினார்களோ, அவர்கள் மின் நீ எப்படி வாழப்போகிறாய் என்பதை மட்டும் பார்.
மீண்டு வரப்போகிறாய். அனைத்திலிருந்தும் வருத்தப்படாதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் அதற்கெல்லாம் முடிவு காலமாகிவிட்டது. இப்போது இனி உனக்கு பிடித்தமான வகையில் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சுகத்தை கண்டுள்ளாய். வெறும் வேதனைகளும் சோதனைகளும் இழப்புகளும் துயரங்களும் தானே. உன் தன்னம்பிக்கையோடு இதையெல்லாம் கடந்து கொண்டல்லவா இருக்கிறாய். உன் சாயி நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். அளவு கடந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் கடந்து கொண்டிருக்கிறாய். இந்த வேளையில் ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று மட்டும் நீ மனதளவில் கூட நினைத்துவிடக்கூடாது. ஏன்னா உன் உணர்வுகளோடும் உள்ளத்தோடும் உன் சாயப்பா ஒன்றிணைந்துதான் உன்னில் இருக்கிறேன். நேரடி தொடர்பில்தான் உன்னோடு நான் இருக்கிறேன். எல்லை இல்லாத சந்தோஷ நிகழ்வுகள் நடக்க காத்துள்ளது உனக்கு. மனதில் இதை திடமாக நினைச்சிக்கோ. நான் பெற்றெடுக்காத பெருஞ்செல்வம் நீ தங்கமே, நான் பெற்றெடுக்காத பெருஞ்செல்வம் நீ. உன்னுடைய நிழலே நான் தான். உன்னுடைய அசைவுகள் ஒவ்வொன்றையும் பார்த்தே அறிந்து கொள்பவன் உன் சாயப்பா என்பதை மட்டும் மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய பிரச்சனை என்ன, கவலை என்ன என்பது, உன்னுடைய பிரச்சனை என்ன, கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். எதை பற்றியும் நீயாக வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. அதை நான் உன்னுடைய வெற்றியாக மாற்ற வந்துள்ளேன். உனக்கு வழி கொடுத்தவர்கள் வருந்துவார்கள், உன் அன்பை தேடி வருவார்கள். என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை உன்னை கைவிடுவேன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. உன்னை விட்டு விடுவேனா? உன்னை மட்டும் விட்டு விடுவேனா? கவலை மட்டும் படாமல் இரு. கர்மா என்னும் தூசுக்கள் உன்னை தாக்காமல் இருக்க என் கண்ணியமை போல உன்னை காத்துக்கொள்வேன். சிறு சிறு கர்மாக்கள் உன் கண்களில் விழுந்து உறுத்தினாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நான் அதை எடுத்து விடுவேன். நீ என்னையே நம்பி இருக்கிறாய். உன் சாயப்பா நான் கைவிட்டு விடுவேனா? உனக்கு உன் சாயப்பா நன்மை மட்டும்தான் செய்வேன் என்று நம்பு. நீ பயப்படக்கூடாது. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நினைச்சுக்கோ. எந்த சூழ்நிலையும் உன்னுடைய முயற்சியிலிருந்து சற்றும் விலகிவிடக்கூடாது. ஆசைகள் மனதில் இருப்பதை நிறுத்த முடியுமா? முடியாதல்லவா? அதே போல்தான் வலிகளின் விளைவு துன்பம். எதற்கும் கலங்கக்கூடாது. தீயவற்றிற்கு இடம் கொடுக்காதே. துயரத்தை அனுபவித்து முடித்து விட்டாய். காலம் நேரம் உன்னை நல்ல சூழலில் சந்திக்க விட்டது. இழந்தவையெல்லாம் திரும்ப நாளை விடியலில் பெறப்போகிறாய். தொலைந்தது, நீ தொலைத்தது அனைத்தும் வந்து சேரப்போகிறது. நாளை விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னை அனைவரும் வியந்து போகும் அளவு உன்னை வாழ வைக்கப் போகிறேன். ஓம் சாய்ராம். நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.